அங்க வர, அங்க வர, அப்பா அப்பா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, அம்மா கட்டுறப்பா.
இது நல்லா எடுங்க, இது நல்லா எடுங்க.
ஆ, அவனை கட்டி விடுமா.
இந்த கட்டு.
போதுமா?
Hi friends, welcome to our channel. எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது காட்டுறேன் பாருங்கள். 5:30 ஈவினிங் 5:30 இல்லை, it's morning 5:30. S, அதிகாலையில் எழுந்து என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி மங்கல்ய நோம்பி. ஸோ அதுக்கு நம்ம வந்து விரதம் இருக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி எங்கள் அத்தை வந்து என்ன 6 o'clockகுள்ளே சாப்பிட சொல்லியிருக்காங்க. சன்ரைஸ்க்குள்ளே சாப்பிட்ணுமாம்மா. ஸோ அதுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ண தான் எந்திரிச்சு ரெடியாகிருக்கேன். பின்னாடி இருக்கிறத பார்த்து பயந்துடாதீங்க, இது பாப்பாவோட பொம்மை. அவள் தான் சட்டை போட்டு ட்ரௌசர் போட்டு வச்சுருக்கா. இதுக்கு பேர் வந்து ஜியானி அம்மா. அவங்க ஜியானாவம்மா, பொம்மை வந்து ஜியானி அம்மா. சரி, ஓகே. இன்றைக்கி இந்த விலாகில் என்ன பார்ப்பீங்கன்னா, இந்த டே fasting எப்படி இருக்குது, அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம சாமி கும்பிட்றது, அந்த மங்கல்ய நோம்பிக்கு எல்லாம் வருவாங்க, அதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் பெருசாக எனக்கு மட்டும் என்ன குக் பண்ணுறது? ஸோ கோதுமை வச்சு நம்ம தோசை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கோதுமை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். தென் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் கல் காஞ்சிட்ருக்கு, தோசை ஊற்றணும். சுடு தண்ணினா டேப் வாட்டர் ரொம்ப சில்லுன்னு இருக்குது, என்னால் குடிக்கவே முடியல. ஸோ கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருக்கேன். கல் சூடானே தோசை ஊற்றி 6 o'clockகுள்ளே சாப்பிடணும். சாரி, நான் தான் தெரியாமல் பால் தட்டி விட்டுட்டேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, தெரியாமல் கைப்பற்றுச்சு. எந்திரிச்சு வந்துட்டு
என்னடா ஊத்துறா?
தோசை ஊற்றுறேன்.
சப்பாத்தி தோசையா?
சப்பாத்தி தோசையா கோதுமை தோசை.
அங்கே போய் உட்காந்து தோசை
உடச்சி தானே சாப்பிடுவோம், அப்படியே சாப்பிடுவோம். கொஞ்சம் குடி.
கடுகுது சென்டரில்.
நான் வந்துருச்சா போய் பாருங்க.
சூப்பர் தோசை, பரோட்டா தோசை.
பரோட்டா தோசை. அவன் இது வந்து வெறும் கோதுமை தோசை தான், மாவு கூடலாம் கலக்கல. டேரெக்டாக அப்படியே கோதுமை கலக்கி தோசை ஊற்றியாச்சு. ஒரு தோசைக்கு தான் இது பண்ண ரெடி பண்ணேன். பட் இன்னொரு குட்டி தோசை வந்துட்டாங்க. ஓகே, தெரியுதா?
தக்காளி
தக்காளி தோசை. டைம் என்ன? 5:40 ஆச்சு. மார்னிங் 5:40 சாப்பிட கூப்பிட்றேன், வாங்க சாப்பிடலாம். ஓகே,
எல்லாரும் வாங்க.
அந்த பாத்திரத்தை போட்டு உடச்சேன்ல, அப்போ இருந்துட்டார் சார். போச்சா என்னமோ உடையுதா அப்படின்னு எனக்கு பயந்துட்டு இருந்துச்சு. இது நல்ல ஐடியா இருக்குது. இனிமேல் வந்து கதவு திறந்து வச்சுட்டு டமால் டுமில்னு உடைக்கலாம்.
எங்கள் அம்மா மாதிரியா?
ஆமாம், அது வந்து எக்ஸ்ட்ரீம். கதவுல நம்ம சாத்தி வச்சிருந்தாலும் உங்கள் அம்மா உடைக்கிறது கேட்கும்.
டீ வச்சு தட்டா?
வேணாம்ப்பா, போதும், இதுவே வச்சிருக்கேன். ஓகே, நேற்று நைட்லேருந்து ஃபுல்லாக ஹெட்டேக்கு, டேப்லெட் சாப்பிட்டேன்.
காலையில் தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். போய்
அவ்வளோதான் சாப்பிட்டேன். இப்போ தான் புரியுது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, ஆலங்கத்தால் எழுந்திரிச்சு சாப்பிட்றது தான் இறங்க மாட்டேங்குது. ஸோ சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ சாப்பிட்டாச்சு.
ம்.
சூரியன் வந்துட்டாரா?
சூரியனா பார்க்குறேன். ஏன் அவருக்கு என்ன?
அவர் வரக்குள்ள சாப்பிடணுமா? வந்துட்டாரா இல்லையான்னு பாரு.
வந்த கதவு தட்டுவார்.
பாருமா, சூரியன் வந்துட்டாரான்னு பாருமா.
வந்த கதவு தட்டுவார், நான் திறந்துக்கலாம்டா.
மாட்டுக்கடி பண்ணிட்டு வந்தாலும் தெரியுது.
ஏய்
சூரியன் சார் வரல, அதுக்குள்ளே நான் சாப்பிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, பிள்ளையார் ரெடி ஆயிட்டார்.
யாருக்கு கால் பண்ணுற நேரத்தில்? ஆ
என்ன உனக்கு பொண்ணு மட்டும் போக மாட்டேங்குது. நம்ம மாற்றிருக்காங்களா? வெளியே போல எடுத்துட்டாரு.
அதான் பேசினாங்களே. ஏய் என்ன
டீ சாப்பிட்டேன், தூங்கலாமா? இல்லைடா, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால ஃபோன் பண்ணி தூங்கலாமான்னு கேட்டேன்.
பைத்தியக்காரி.
டைம் 11 o'clock ஆச்சு. இப்போ வந்து ஒரு ஜூஸ் குடிக்க போகிறேன்.
ஹாய் சொல்லு.
ஹாய், ஈவினிங் ஆயிடுச்சு, எல்லாம் கிளம்பிட்டோம். சாமி கும்பிட போகிறோம்.
விரதத்தை முடிச்சுட்டு வரதுக்கு கிளம்பியிருக்கோம். ஏண்டா?
விரதத்தை முடிக்க போகிறேன்.
ஆ, விரதத்தை முடிக்க போகிறாங்க. நம்மளாம் விரதம் இல்லை, விரதத்தை முடிக்க போகிறாங்க. அதனால் கிளம்பிட்டோம் எல்லாம். ஏன்னா கிளம்பிட்டியா?
ரெடியா? ஓகே.
போயிட்டு வரோம், பாய் சொல்லிடு. போயிட்டு வந்துடுறோம், வந்துட்டு உங்களை நான் பார்க்குறேன் சொல்லு. ஆ பாய்.
இருங்க, பாப்பாவோட அவுட்ஃபிட் காட்டுறோம். சாமி கும்பிட போறோம். அம்மா விரதம் முடிக்க போறாங்க. ஏ அங்க போலாம். பூச்சி அடிச்சிருந்தா மண்டை மேல வந்துட்டோம். பூச்சிக்கிட்ட அடி உதவி வாங்கி என்னடா நிறைய வண்டி இருக்கு. ஆமா, இங்க பாருங்க, இப்பதான் இவங்க அத்தை தலை சீவிட்டு இருக்காங்க. சரி, ஹாய் ஹாய் சொல்லு.
என்ன மறைக்கிறீங்க? என்ன நல்லா இருக்கிறாங்க?
இறங்கு இறங்கு.
நரிக்குட்டா நரிக்குட்டா.
ஹாய், how are you அண்ணா? சொல்லுங்க.
இங்கே என்ன பாரு, சூப்பர்.
வந்தாதான் கூப்பிடுறதா?
நந்தா, நான் வந்து நந்தா கூப்பிட்டு அவரு வந்தா நந்தா கூட்டிட்டே போயிருவா. நான் சொல்லவே முடியாது பேச வந்ததை.
அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு நீ உட்காரு, வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்களா? அக்கா குடுக்குறாங்களாமா அக்கா.
மஞ்சள் பிள்ளையாரா? பிள்ளையார் மஞ்சள் இல்லை.
மஞ்சள்
சீக்கிரம்
கொஞ்சம் வெளிச்சு விடுறோம்.
தள்ளி வெளிச்சம் வராது. பாத்து சவுண்ட் கம்மி பண்ணு. சவுண்ட் கம்மி பண்ணு.
தெரியுது.
என்னது இது? பூ சுத்தி வச்சுக்காங்க, அந்த பக்கம் வாங்க.
சித்திட்டு போடா. அந்த ஹோட்டல் வை. ஆ, ஓகே, இந்த வா. இந்த வா.
நீ விழுந்தில.
டேய், குடுக்காத, வந்து பாப்பா.
ஏய், வயசு கொடுத்து கூட டிவி எல்லாம் உட்காந்து. என்ன விளக்குக்குள்ள நாள் போட்டுருக்கா? என்ன விளக்குக்குள்ள நாள் போட்டுருக்கா?
டேய், தண்ணி ஊத்து. தண்ணி. கவனிங்க. போடுடா, திரும்பி அப்புறம் போய்
ஏய், ஏன்டா?
ஆமா, மகராசியா தீர்க்காயுசா sumangali யா அடுத்த வருஷம் சொந்த வீட்டுல கும்பிடும்.
மகராசா தீர்க்காயுசா சந்தோஷமா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாம.
ஒரு 5 நிமிஷம் உட்காந்தா என்ன காலடியில்? ஒரு செகண்ட் கூட ஆகல.
அப்புறம் பாரு, குருசாமி அப்புறம் தரேன். அப்புறம் பாரு. ரெண்டு பேருக்கு 50 ரூபா.
ஏன் அப்புறமா எல்லாத்துக்கும்
ஒரு குடும்பத்துக்கு 50 ரூபா. ஒரு குடும்பத்துக்கு 50 ரூபாடா.
கார்த்தி இந்த பக்கம் வாப்பா.
கைதட்டு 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 கைதட்டு. சூப்பர். அங்க வர, அங்க வர. அப்பா அப்பா, கைதட்டு கைதட்டு கைதட்டு. அம்மாவை கட்டுறப்பா. சரி சரி சரி.
அவங்கவுங்க வீட்டுக்காரருக்கு கூப்பிடுங்க.
போதுமா?
கேப்சர் பண்ணு நல்லா. அந்த மாதிரி
இது நல்லா எடுங்க, இது நல்லா எடுங்க.
ஆ, அவனுக்கு கட்டி விடுமா.
இந்த கட்டு. விடுங்க, அவ்வளவுதானே, எல்லாம் கட்டியாச்சு இல்ல?
போதுமா? அட, இதை எடுக்காம விட்டுனே, எடுக்காம விட்டுனே, சரியா கவனிக்காம விட்டுனே.
எடுத்துட்டீங்க.
எடுத்துரு வந்து.
சாப்பாடு போடுங்க இருக்கு.
அப்பா தண்ணி
ஏன்?
உட்காரு சாமி, நல்லா சாமி உட்காரு. நீங்க உட்காருங்களா?
ம்.
வா.
சாப்பிட்டாச்சு, எல்லோ ரோப் போட்டாச்சு. எங்க உன்னோடது எங்க?
எங்க?
நானும் கட்டிட்டேன், அவரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு என்கிட்ட.
அதான் தம்ப்நெயிலாக போடுவேன்.
அதான் தமிழ்ல போடுவேன். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறேன் தங்கம். என்ன காசு வச்சிருக்க?
டாடாக்கு சொல்லிடு.
இப்பதான் என்கிட்ட பால் வேணும் கொடுன்னு கேட்டா.
ஏய்.
கொடுத்துட்டேன்ல.
அம்மாக்கு இல்லை சொல்லிடு.
சாப்பிட்டோம்.
அப்பாட்டம்.
அப்பா எல்லாமே பார்த்தாங்க, உட்காந்துட்டாங்க.
வீட்டுக்கு போகிறேன் எல்லாரும்.
அந்த வீட்டுக்கு.
பாய்.
பாய்.